சமீபத்தில் தென் மாவட்டங்களில் பெய்த பெருமழை பாதிப்பை ஆய்வு செய்ய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருகை தந்திருந்தார். அவருடன் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் அதிகாரிகளும் சென்றிருந்தனர். அனைத்து மீட்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளும் முறையாக செய்துள்ளோம் என்று தமிழக அரசு சொல்லி வந்த நிலையில், பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் தங்களது குறைகளை கொட்டி தீர்த்தனர். கரைகளை பலப்படுத்தவில்லை, முறையாக தூர்வாரவில்லை, மீட்பு பணிக்காக தங்களை அதிகாரிகள் இதுவரை தொடர்பு கொள்ளவில்லை என பலரும் கூறத் தொடங்கினர். இந்த சமயத்தில் அங்கிருந்த தமிழக அமைச்சர் தங்கம் தென்னரசு செய்வதறியாது நின்றிருந்ததை காண முடிந்தது. மக்களுக்கு தேவையான உதவிகளை உடனடியாக செய்யும்படி உத்தரவிட்டு அங்கிருந்து கிளம்பினார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
மேடம் பதிமூணாம் தேதி அலாட் கொடுத்தாங்க. இந்த குளத்துக்கு யாரா வந்தாங்க கேளுங்க. யாரா வந்து பார்த்தாங்க மேடம்? ஒருத்தருமே வரல மேடம்.
ஒரு அதிகாரியும் வந்து எட்டி பார்க்கல.
யாருமே வரல.
இல்ல, ஒரு முன்னெச்ச ஒரு முன்னெச்சரிக்கை அந்த மாதிரி.
உடச்சதுக்கு அப்புறம் வரல மேடம். இந்த தண்ணி உடைக்கிறதுக்கு காரணமே வந்து உங்களோட ஆபீஸ் தான் மேடம்.
ஆமா, இதுல
அன்னைக்கு வெள்ளம் வந்து அன்னைக்கு யாருமே அந்த இதுல இல்ல மேடம், மறுக்கால யாருமே இல்ல.
இருந்தால
ஏழு மணிக்கு பக்கத்துக்காரங்க வந்து எழுப்பி எடுத்துக்கு அப்புறம் திறந்திருக்காங்க. அவங்க திறந்திருந்தாங்க, உடச்சிருக்காங்க. சம்மந்தம் இல்லாம அவங்க எப்பவுமே இருப்பாங்க. இந்த வருஷம் யாருமே இல்ல. ஆனா அவங்க பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஊருக்காரங்க உடச்சு விட்டாங்க அப்படின்னு பழி எங்க மேல திருப்பி விட்டாங்க.
இல்ல, அவங்க அவங்களோட விஷயத்துல இருந்து ரிலீவ் ஆறதுக்கு அதுக்கு ஒரு காரணங்கள் வந்து இந்த மக்கள் அந்த ஊருக்காரங்க உடைச்சு விட்டாங்கய்யா.
சார் நடந்து உண்மை சார், சும்மா சொல்லாதீங்க. இது நடந்து உண்மை சார். இல்ல, நாங்க எப்பவுமே மேடம் எல்லா வருஷமும் வெளில வரோம், நாங்க தான் அடைப்போம். எந்த ஆபீஸ்ல வரமாட்டாங்க. நாங்க மட்டும் தான் எங்க ஊருக்காரங்க மட்டும் தான் அடைப்போம். இந்த வருஷமா அதான் ட்ரை பண்ணோம், கீழே ஓடி புத்துட்டு போயிட்டு. இதுக்கு காரணம் அந்த ஓட்டை உடச்சு விட்டாங்க. அதுவும் அவங்க உடச்சிட்டு என்ன சொல்லிட்டாங்க, காலங்காரங்க இங்க உடச்சு விட்டாங்க அப்படிங்காங்க. உங்க ஆபீசரும் அதே தான் சொல்றாங்க. அவங்க திறக்கல, பண்ண தப்புனால இது உடச்சு மெயின் தப்பு அவங்க பண்ண தப்பு தான் மேடம், வேற ஒண்ணுமே கிடையாது. தண்ணி நிற்கும், நிற்கும்.
தண்ணி வருஷம் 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 அதுக்குண்டான பராமரிப்பு பணிக்குள்ள அமௌண்டோ டெண்டரோ அதுக்குள்ள எல்லாம் வேலை வேற அளவுக்கு நடக்குது. உண்மையா பஞ்சு இப்போ மண்ணு டெண்டர் விட்டு எடுக்க சொல்றாங்க. இருக்கிற மணியை மண்ணை எடுத்து விவசாயிகளுக்கு எடுத்து கொண்டு போலாம், இல்ல கரையில போடலாம்னு சொல்றாங்க. ஆனா என்ன செஞ்சுறாங்க, இது வந்து உப்பளத்துக்கு விலைக்கு போயிடுறாங்க, விலைக்கு எடுத்துறாங்க. எங்க விவசாயி யாரும் எடுக்க விடுறது இல்ல. நான் போய் எங்க விவோட்ட எங்க வயலுக்கு நான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா கொடுக்கறது இல்ல. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அந்த ஓடையில பதினஞ்சு, அதாவது ஒரு பதினஞ்சாயிரம் கனஅடி வரைக்கும் அந்த இதுல வெளியே போகும் மேடம்.
குளத்தை வந்து
அதுல இருபத்தி நாலு மடைக்கு இருபத்தி மூணு மடை தான் செயல்படுது. அந்த இருபத்தி மூணு மடையையும் ஃபுல்லா இது பண்ணா பதினஞ்சாயிரம் கன போயிடலாம்.
திறந்தாங்கன்னா உடச்சிருந்திருக்காது. எங்களுக்கு தெரியும் மேடம், அவங்க திறக்கவே இல்லை.
ஆனா அந்த ஒரு ஒரு ஆறு மணி நேரம் தான் அந்த தண்ணி வெளியே டிராவல் வெளியே போக முடிஞ்சிருக்கு. ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஆர்பர் கடை ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிராவல் ஆகும். போயிடுச்சுன்னா போயிடும். ஆனா இவங்க என்ன செய்தாங்கன்னா அந்த உடம்புறதை மட்டும் தோண்டி தோண்டி மட்டும் வச்சிருக்காங்க.
அன்னைக்கு இல்ல மேடம், இவங்க அந்த ஸ்பாட்ல யாருமே இல்ல. அதுதான் மெயின் தப்பு.
அதை கொஞ்சம் ஆழப்படுத்தணும் மேடம்.
குளம் உடச்சதுக்கு காரணம் மெயினா அவங்க தான் மேடம், யாருமே கிடையாது மேடம்.
இவங்களுக்கு கரையில போறது கூட இவங்களுக்கு ஒரு வெஹிக்கிள், ஒரு எமர்ஜென்சி சுப்பீரியர்.
இப்பவுமே இந்த குளம் ஏன் பாக்காங்கன்னா தண்ணி தூத்துக்குடி போய் அமைக்கிடுச்சு. அதனாலதான் இங்க அவ்வளவு பேர் வராங்க தவிர தூத்துக்குடி இந்த தண்ணி போகலன்னா நாங்க ஒரு மாசம் ஆனாலும் இந்த கடையை அடைக்க மாட்டாங்க.
அது போக
வராதான் உண்மை மேடம்.
இப்பவுமே நாங்க அஞ்சு நேத்த மேடம் கரண்ட் வந்துச்சு. அதுவே நான் அவங்க தலைமைச் செயலர்கிட்ட பேசுறதே வந்துச்சு, எல்லாம் வந்திருக்காங்க.
கரண்ட் இது இன்னைக்கு நேத்து ஈவினிங் தான் இது சரியா மேடம், இந்த தீவுக்கு நேற்று தான் விடிவலம் பிறந்திருக்கு.
ஃபியூச்சர்ல இது வராத அளவுக்கு தடுப்பு இருக்கும் மேடம். இந்த நீங்க வரும்போது இந்த எஸ்டேர் இந்த டேனிங் வரைக்கும் தடுப்பு இருக்கும் குளத்தை ஒட்டுனாப்புல. இதுக்கு அடுத்து வந்து கண்மா வரைக்கும் எந்த தடுப்பு கிடையாது. அந்த தடுப்பு ஃபியூச்சர்ல கொண்டு வந்தாதான் இன்னும் வருங்காலங்களில் வந்து சிட்டிக்குள்ள தண்ணி போக இந்த குளமும் நாலு சேஃபா இருக்கும் மேடம்.
எல்லாம் கவர் நம்மளோட மிஸ்டேக் உடைச்சதே தவிர குளம் உடைக்கல. இவங்க நம்ம உடைக்க வச்சிட்டோம், அவ்வளவுதான். நம்மனா எல்லாம் சேர்ந்தா உடைக்க வச்சோம் தவிர நாங்க முயற்சி பண்ணோம். எங்க ஏரியா பக்கத்துல முடிஞ்ச வரைக்கும் அங்க பார்த்தோம்.
ஆ.
மூணு மண்ணு முடி மேடம், பதிமூணாம் தேதி அலாட் கொடுத்தாங்க மேடம். மேடம் பதிமூணாம் தேதி அலாட் கொடுத்தாங்க. இந்த குளத்துக்கு யாரா வந்தாங்க கேளுங்க. யாரா வந்து பார்த்தாங்க கேளுங்க. ஒருத்தருமே வரல மேடம், யாருமே வரல.
ஒரு அதிகாரியும் வந்து எட்டி பார்க்கல. இல்ல ஒரு முன்னெச்ச ஒரு முன்னெச்சரிக்கை அந்த மாதிரி இது எல்லாமே ஆடு மாடு மேய்க்க
உடைச்சதுக்கு அப்புறம் வரல மேடம். இந்த தண்ணி சார் யாருமே வரல சார்.
இல்ல,
போயிட்டு தான் வருவாங்க.
ஆஹ் அதான் யாருமே இங்க வரல.
முன்னெச்சரிக்கையா மணல் மூட்டையோ எதுவுமே எடுத்து சேஃப்டியா வைக்கல. எந்த ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கல. வச்சிருந்தாங்கன்னா இப்ப உடையிற மாதிரி லீக்கேஜ் இருக்குன்னு அந்த இடத்துல அடைக்கிறதுக்கு வில்லேஜ் பீப்புள்ஸ் எல்லாருமே ரெடியா இருந்திருப்பாங்க.
அந்த அன்னைக்கு அந்த
எதுவுமே பண்ணல.
அந்த
நம்ம எந்த ஸ்டோரேஜ், அதாவது பிரிவன்ஸா வந்து இவங்க வந்து இந்த மணல் மூட்டை மண் அடிச்சு வைக்கணும்.
இதை யாருமே சொல்ல மாட்டேங்காங்க மேடம். நான் சொன்னா நான் தப்பாயிருவேன்.
இந்த இடத்துக்கு வந்து நம்ம போயிட்டு வரதுக்கு வந்து வெஹிக்கிள்ஸ் போறதுக்கு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பக்கா வச்சிருந்தாங்கன்னா, எல்லாமே பிரிவன்ஸா வச்சிருந்தா வில்லேஜ் பீப்புள்ஸ் நாங்க எல்லாம் ரெடியா இருக்கோம் அடைக்கிறதுக்கு. லீக்கேஜ் ஆயிட்டு இருக்க உடனே அடைக்கிறதுக்கு எந்த ஒரு எங்களுக்கு எதுவுமே இல்ல. ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா எங்களுக்கு அடைச்சிருப்போம்.
நாங்க தரமான இடத்த எடுத்து வச்சோம் மேடம். எல்லா இடத்துலயும் நாங்க அடைச்சோம். ஆனா இந்த இடத்துல இதை அடைக்க முடியாத போயிடுச்சு.
எல்லாம் ஈரமாயிட்டலாம் மேடம். ஒரு வில்லேஜ் நோக்கி டைவர்ட் ஆகி போகுது.
எந்த அதிகாரியும் அதை பார்க்க மாட்டேங்க. அந்த உடப்ப அந்த புதுக்கோட்டை பாலத்தை நீங்க எடுத்தா தான் தண்ணி உப்பத்தோட கடலுக்கு போகும். அது ஒரு அதிகாரியும் பார்க்க மாட்டேங்காங்க.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.